அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை மனதார உள்வாங்கி நீங்கள் கேட்கும்போது உங்களிடம் வந்து நீங்கள் வணங்கும் இறைவன் உங்களிடம் கூறுவது போலவும் அல்லது இந்த பிரபஞ்சமே உங்களிடம் கூறுவது போலவும் நீங்கள் நினைத்து கொண்டு இந்த பதிவை முழுதாக கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது. கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்திற்கான தெளிவான விரிவான இலக்குகளை கொள்ளுங்கள். உங்கள் கையிலுள்ள இந்த தருணத்தில் வாழுங்கள். ஒரு நிமிடம் உங்கள் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மகிழ்ச்சியை இழப்பீர்கள். உங்கள் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடுங்கள். வெற்றி உங்கள் அருகில். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி ஆகிய மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாததாகும். இவை அனைத்திற்கும் மேலாக அன்பு வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்றில்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற கொள்கையில் வாழ்நாளெல்லாம் ஒவ்வொரு நொடியையும் செலவிடுங்கள். நேற்றை விட இன்று பரவாயில்லை, நாளையும் இதையே சொல்லுமளவு வாழ்விருந்தால் போதும். என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் நடுநிலையாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு விசித்திரம். இந்த பிரபஞ்சம் ஒரு அற்புதம். இந்த பிரபஞ்சம் நம்ப முடியாத இயல்புடையது. இந்த பிரபஞ்சத்தை துளைத்து பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்துக்கு முன்னால் நன்றியோடு மண்டியிட தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களை சரணாகதி ஆக்குங்கள். இவையெல்லாம் உங்கள் ஞான நிலையின் ஆரம்பம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் கேட்ட அந்த வினாடியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் உருவாக வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.